அறம் செய்ய விரும்பும் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது அறத்தமிழ், நான் தாரணி சந்திரன். இன்னைக்கு அறத்தமிழுடைய முதல் காணொலியை நாம பார்க்க போறோம். இதுல முதலாவதா தமிழ் இலக்கணம், அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். தமிழ் இலக்கணத்தை முதல் முதலா எழுதினவர் அகத்தியர்ன்ற மாமுனிவர். அவர் எழுதின அகத்தியம்ன்ற இலக்கண நூல் மக்களால புரிஞ்சுக்க முடியாத வகையில கடினமா இருந்ததால அவருடைய தலை சிறந்த மாணவர்கள்ல ஒருவரான தொல்காப்பியர் தொல்காப்பியம்ன்ற வடிவுல அந்த இலக்கணத்தை நமக்கு மிக எளிமையா கொடுத்திருக்காரு. தொல்காப்பியரை வணங்கி இந்த காணொலியை நம்ம ஆரம்பிக்கலாம். தமிழ் இலக்கணம். இலக்கணம் என்றால் என்ன? இந்த கேள்விக்கு நம்ம எல்லாருமே சொல்ற பதில் ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் நமக்கு துணை செய்யும் கருவி அப்படிங்கிறது தான். அது இல்லைன்னா அடுத்ததா பார்த்தீங்கன்னா நம்முடைய கருத்தை மற்றவர் புரிந்து கொள்ளவும் மற்றவர்களுடைய கருத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளவும் துணை புரிவது இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பொருளின் சிறப்பியல்பே இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இதுல எழுத்தினுடைய சிறப்பியல்பே எழுத்திலக்கணம், சொல்லினுடைய சிறப்பியல்பே சொல்லிலக்கணம், பொருளினுடைய சிறப்பியல்பே பொருளிலக்கணம். ஐவகை இலக்கணங்கள்ல முதலாவதா இருக்க எழுத்திலக்கணத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போற எல்லா இலக்கணத்துக்கும் அடிப்படையானது இந்த எழுத்திலக்கணம் தான். வாங்க பார்க்கலாம். எழுத்தை முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் எழுத்துக்களை உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. அதாவது உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் ஆகிய 30ம் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இதுல உயிரெழுத்துக்கள் 12ஐயும் குறில் நெடில் அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. மெய்யெழுத்துக்கள் 18ஐயும் வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு மூணா பிரிச்சிருக்காங்க. அடுத்ததா சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அது உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு 10 வகையா பிரிச்சிருக்காங்க. இப்போ இந்த எழுத்துக்களை நாம விரிவா பார்க்கலாம். இப்போ முதல் எழுத்துக்கள்ல முதலாவதா இருக்க உயிர் எழுத்துக்களை பத்தி பார்க்கலாம். பாருங்க, இதுதான் உயிரெழுத்துக்கள். இதை நாம எல்கேஜி யூகேஜில இருந்தே படிச்சிருப்போம். இருந்தாலும் இன்னொரு தடவை பார்த்துடலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த 12 எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அக்கு, அக்கு வந்து ஆயுத எழுத்து. இது சார்பெழுத்துல இருக்கு. இது நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ உயிரெழுத்துக்களை பத்தி மட்டும் பார்க்கலாம். உயிரெழுத்துக்களை ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க இல்லைங்களா? குறில், நெடில். இதுல முதலாவதா இருக்க குறில் எழுத்துக்களை பத்தி பார்க்கலாம். பாருங்க, ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த 5 எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. குறில் எழுத்துக்கள் அப்படின்னா குறுகிய ஓசையை உடைய எழுத்துக்கள்னு அர்த்தம். அதாவது இந்த குறில் எழுத்துக்களுக்கு அளவு ஒரு மாத்திரைன்னு சொல்லுவாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த 7 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. நெடில் எழுத்துக்கள் அப்படின்னா நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள்னு அர்த்தம். இந்த நெடில் எழுத்துக்களுக்கான மாத்திரை 2. அடுத்ததா நம்ம பார்க்க போறது மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் 18ஐயும் மூணு வகையா பிரிச்சிருக்காங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். இது வல்லின எழுத்துக்கள். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, எர்ரு. இது கசட தபர அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்யெழுத்துக்கள் எல்லாத்துக்குமே மாத்திரையின் அளவு அரை. அதுபோல இந்த 6 எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு அரை மாத்திரை. அடுத்ததா நம்ம பார்க்க போறது மெல்லின எழுத்துக்கள். இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம், இன் இந்த 6 எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இத ங, ஞ, ந, ந, ம, ந அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய மாத்திரையும் அரை மாத்திரை. அடுத்ததா நம்ம பார்க்க போறது இடையின எழுத்துக்கள். இ, இர், இல், இவ், இல், இல் இந்த 6 எழுத்துக்களும் இடையின எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இத ய, ர, ல, வ, ழ, ல அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய மாத்திரையும் அரை மாத்திரை. இவ்வளோ நேரமா நம்மளுடைய தமிழ் எழுத்துக்களின் அடிப்படையான செய்திகளை நம்ம பார்த்தோம். இதை பத்தி இன்னும் விரிவா நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நன்றி.